எல்லாருமே அரசியல்ல அடுத்த பெரிய தலைவரை தேடிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை பாஜகவில பாருங்க. அவர்தான் அண்ணாமலை. தமிழ்நாட்டு அரசியல் சிங்கம்னு பலராலும் அழைக்கப்படுற அண்ணாமலை குப்புசாமி தன்னோட துடிப்பான தலைமை திறமையால அசத்திட்டு இருக்கார். அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நேர்மையான், அர்ப்பணிப்பு மிக்க ஐபிஎஸ் அதிகாரியா பணியாற்றி மக்களோட மரியாதையை பெற்றவர். 2009ல காவல்துறையிலிருந்து விலகி தன்னோட துணிச்சலான அணுகுமுறையோடு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். ஊழலை நேருக்கு நேர் எதிர்கொள்றதுல, அரசாங்கத்துல வெளிப்படைத்தன்மையை வலியுறுத்துறதுல அண்ணாமலை புகழ் பெற்றவர். சமூக பிரச்சனைகளை, குறிப்பா இளைஞர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு அதிகாரம் அளிப்பதில் அவர் காட்டும் அக்கறை அவருக்கு பலதரப்பட்ட மக்களின் ஆதரவை பெற்று தந்துள்ளது. உணர்ச்சி பூர்வமான உரைகளில் இருந்து அடிமட்ட முயற்சிகள் வரை சொன்னதை செய்ய தயங்காத தலைவர் அவர். அனுபவம் வாய்ந்த மூத்த அரசியல்வாதிகள் நிறைந்த அரசியல் களத்தில் அண்ணாமலை புத்துணர்ச்சியூட்டும் புதிய காற்றாக திகழ்கிறார். இந்த உதய நட்சத்திரத்தை கவனியுங்கள். ஏனென்றால் அண்ணாமலை மாற்றத்தை ஏற்படுத்த வந்திருக்கிறார்.